Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil TV சேனலை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்துனாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6720 ரூபா, வெள்ளி ஒரு கிராம் 97 ரூபா 50 பைசா. வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 101 ரூபா இருந்தது, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா 6850 வரைக்கும் போச்சு 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 6720 இருக்கு. நேத்து வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு விலை அதிகரிக்கலாம். நாளைக்கு 6850ஆவோ அல்லது 6900ஆவோ மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த மாசம் முடியும் போது 2024 மே முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7000 ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் கிட்டத்தட்ட அதே 101 ரூபாய்க்கு எட்டலாம் இந்த மாசம் முடியும் போதுங்கிற மாதிரியான சில செய்தி குறிப்புகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. சப்போஸ் நாளைக்கு விலை குறைஞ்சதுன்னா இன்னைக்கு 6720 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு விலை குறைஞ்சதுன்னா 6700 குறையுமே தவிர டக்குன்னு 6400க்கோ 6300க்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கு. நீங்க வந்து தங்கம் தான் விலை அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிடாதீங்க. வெள்ளி விலையும் அதிகரிக்கலாம், 100 ரூபாயை தாண்டி போகலாங்கிற மாதிரியும், அதாவது கிட்டத்தட்ட தாண்டி வந்துருச்சு, இப்ப குறைஞ்சிருக்கு. 101, 102, 105, 120 ரூபா வரைக்கும் கூட போகலாம் ஜூன் 2024 அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள்லாம் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கத்துலதான் முதலீடு பண்ணணும்னு அவசியம் இல்லை. சிறிய முதலீடு பண்றவங்க, மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிலையும் நீங்க முதலீடு பண்ணி வச்சீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்டா தான் அமையுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? வெள்ளி வாங்கும் போதும் அந்த குவாலிட்டியெல்லாம் பார்த்துட்டு வாங்குங்க. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.